Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மஹன்யாஸில் இருக்கோம். மஹன்யாஸ் விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த கலெக்ஷன்ஸ் டபுள் ஷேடடில் இருக்கக்கூடிய ஒரு டிசைனர் சாரீ. இது அம்பிளிகா டிசைனர் சாரின்னு சொல்கிறாங்க. டபுள் ஷேடடில் வருது பாருங்கள். சாரியோட டாப் எல்லாமே லைட் கலர்லையும் அப்படியே வந்து உங்களுக்கு டார்க்கர் ஷேட் மாறுது. ஸோ இந்த மாதிரியான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய சாரீ தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சாட்டின் பார்டர் கொடுத்து அதில் வந்து உங்களுக்கு மைன்யூட்டாக சீனி கல் அந்த ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரெயின்போ ஸ்டோன் கல் கொடுத்துருக்காங்க. ஒயிட் ஸ்டோன் கல்லுங்க அந்த ரெயின்போ ஒர்க் கொடுத்தோன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ வாங்க அந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ லைட் கலர்லேருந்து அப்படியே உங்களுக்கு அந்த சாரீ ஆரம்பிச்சு அப்படியே டார்க்கர் ஷேடில் முடியுது பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த ஜரி லைன்ஸும் ரொம்ப அழகாக வருது. ஸோ இது எல்லாமே ரம்ஜான் ஸ்பெஷலாக இறங்கியிருக்கக்கூடிய புது கலெக்ஷன்ஸ் ஆஃப் மஹன்யாஸ். ஸோ சாரியோட வியூ பார்க்கலாம். ஓகேப்பா. ஸோ லைட்டாக அந்த சாரீ உங்களுக்கு டிரான்ஸ்பரன்ஸாக இருக்கும், டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். பட் நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்து கட்டும் போது அந்தளவு டிரான்ஸ்பரன்ஸி இருக்காது. ரொம்ப அழகான லுக்கில் இருக்குது பாருங்கள். இதுதான் ப்ளவுஸ். ஸோ சாப்பா காட்டனில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. கைக்கு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சீனி கல்வா கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து மெரூன் பேஸில் பார்க்கலாம். ஸோ லைட் ஷேட்லேருந்து ஆரம்பிச்சு அப்படியே டார்க்கர் ஷேடை வரும். ஓகேக்கா. ஸோ இந்த ப்ளூ ரொம்பவே அழகாக இருக்குது. லைட் ஷேட் ஆஃப் ஒரு ப்ளூலேருந்து அப்படியே டார்க்கர் ஷேட் ஆஃப் மயில் கழுத்து ப்ளூவில் அப்படியே வருது பாருங்கள். க்ரீன் பாருங்கள். ஓகே, லைட் ஷேட்லேருந்து ஆரம்பிச்சா அப்படியே க்ரீன் டார்க்கர் க்ரீன் ஆகுது. ஸோ இது எல்லாமே அவைலபிள் கலர்ஸ். நம்ம ஒரு பேட்டர்ன் எடுத்தோம்னா அதில் இருக்கக்கூடிய எல்லா கலர்ஸும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அம்பிளிகா டிசைனர் சாரீ. இது வந்து டபுள் ஷேடட் உங்களுக்கு வந்து சாரீ கலெக்ஷன்ஸ். லைட் ஷேட்லேருந்து ஆரம்பிச்சு அப்படி டார்க்கர் ஷேடடில் வரக்கூடிய ஒரு அழகான டிசைனர் சாரீ. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு ரூபாயில் இருக்கக்கூடிய collections. So thousand four eighty five ருபீஸில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். இது எல்லாமே நான் நான் உங்களுக்கு வந்து மஹன்யாஸோட ரம்ஜான் அரைவல்ஸ். ஸோ இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், புது புது அப்டேட்ஸ் பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.